பேச சத்தம் போடாம ரெண்டு ஜிபி நெட்டு போட்டு உடனே
ஜெயங்கொண்ட நாட்டு இளைஞர்களால் நடத்துகின்ற நான்காம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற இருக்கின்ற ஒன்றில் இரண்டல்ல பதினேழு.
ஓட்டாளி இந்த ஏறி ஓட்டு அப்படி.
போனா வீடியோ ஹாய் காமிங்க. வீடியோ
அன்பான வேண்டுகோள்னே, மாடை கொஞ்சம் இடது பக்கம் வச்சுக்கோங்கண்ணே. நடைபெற இருக்கின்ற நடுமாட்டில் பதினோரு வண்டிகள். கொஞ்சம் முதல்ல இந்த இடத்துக்கு போய் இழுத்து போய் நிறுத்திக்கிறேன். ஜெயங்கொண்ட நாட்டு இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற நான்காம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்தில் நடைபெற இருக்கின்ற நடுமாட்டில் இரண்டாவதாக நிற்கின்ற மாடு வடவயல் ஆர் கே சேர்வை, மூன்றாவதாக பெரிய கோட்டை பனிரெண்டு ஐயனார்.
கரசப்பூர்ணியில் அவனை சரவணன் வர சொல்லிடுறேன். இதில் கொஞ்சம் அட்வான்ஸாக வர சொல்லு.
பார்வையாளர் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க, புகழ்ராஜா கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
வாடா வாடா இங்கே நல்லா இழுத்து அடிக்குங்க.
ஒன்றில் இரண்டுல பதினோரு வண்டிகள்.
பெரும் மாட்டு வண்டி பந்தயம் ஜெயங்கொண்டா இளைஞர்கள் நாங்கள் அனைவரும்.
ஆ அப்புறம் ஆ விட போடா விட போடா, முன்னாடி போடா முன்னாடி போடா முன்னாடி போடா முன்னாடி போடா.
கார் போட்டு மாடு விட போறானே, கார் போட்டு
விட்டா விட்டா
போட்டுமே போட்டுமே போட்டுமே. முதலாவதாக காரைக்குடி, இரண்டாவதாக வடவயல், முதலாவதாக காரைக்குடி, இரண்டாவதாக வடவயல், மூன்றாவதாக காடக்கி வயல், நான்காவதாக மாடு ஓரமானது ஓரமானது ஓரமானது.
ஓட்டு
முதலாவதாக காரைக்குடி, இரண்டாவதாக காடக்கி வயல், மூன்றாவதாக தமிழ்நாட்டியார், நான்காவதாக தமிழ்நாட்டியார், ஐந்தாவதாக நடைபெறுகின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகள். முதலாவதாக வருகின்ற மாடு காரைக்குடி ஹவுசிங் போர்டு வழக்கறிஞர் V S Kabilan, Thekkattur A R Ravichandran ஆசிரியர் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி அசோகன்.
கொஞ்சம் ஸ்லோவாக போ, ஸ்லோவாக போ, ஸ்லோவாக போ. ஓடு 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 ஓடு
தற்பொழுது இரண்டாவதாக வண்டி மெதுவா ஓட்டுங்க, மெதுவா. வடவயலா காரைக்குடியா தமிழ்நாட்டியா காலத்தி வயலா கண்டனூர் காலையூரா பெரியகோட்டை பன்னிரெண்டு ஐயனாரா?
ஓடு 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 ஓடு.
கடுமையான போராட்டம். முதலாவதாக வடவயல், முதலாவதாக வடவயல், இரண்டாவதாக தமிழ்நாட்டியார், மூன்றாவதாக காரைக்குடி, நான்காவதாக கண்டனூர் பாளையூர்.
முதலாவது நடைபெறுகின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வருகின்ற மாடு வடவயல் ஆர் கே சேர்வை. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி அறுவடை ரமேஷ்.
ஓட்டு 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 ஓட்டு. ரைட்டில் போ, உனக்கு ரைட்டில் போ.
இரண்டாவதாக வருகின்ற மாடு
ஓடி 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 ஓடி. ரெண்டு மாடு விட்டு எடுக்குமா?
ரெண்டு விடவா?
இதோ வந்துருச்சு வந்துருச்சு மாடு வந்துருச்சு.
முதலாவதாக காடாச்சி வயல், இரண்டாவதாக முதலாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை, இரண்டாவதாக காடாச்சி வயல் தமிழ்நாட்டியார், தற்பொழுது மூன்றாவதாக கண்டனூர் பாளையூர் கருப்பூர் அணி கால்துணை காரைக்குடி எஸ்எஸ்சி பிரதர், நான்காவதாக வருகின்ற மாடு ஆலத்துப்பட்டி ஆலத்துப்பட்டி பாண்டி.
ஓட்டு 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 ஓட்டு. ஆ ஸ்லோவா விடு, ஸ்லோவா விடு விடு விடு
வண்டியை வச்சுட்டு புள்ளைய கையில போச்சா?
அந்த டூ வீலர்ல முன்னாடி வாங்க, டூ வீலர் முன்னாடி வாங்க. முதலாவதாக வருகின்ற மாடு வடவயல் ஆர்கே சேர்வை அவர்களுடைய மாடு. இதனை ஊட்டி வருகின்ற சாரதி இரண்டாவதாக வருகின்ற மாடு காடச்சி வயல் தமிழ் நாச்சியார், ஓட்டி வருகின்ற சாரதி பிரசாத் கரண். மூன்றாவதாக வருகின்ற மாடு ஆலத்துப்பட்டி பாண்டி கிராமதி சாதனாஸ்ரீ. நான்காவதாக வருகின்ற மாடு நான்காவதாக தற்பொழுது நான்காவதாக ஜெயங்கொண்டான் டெம்போ டிராவல் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
தற்பொழுது ஐந்தாவதாக
கொஞ்சம்
காட்டிட்டு போயிருவோமா?
நாட்டாணி சூர்யாவா
ஆ
ஆ
அசோகனா காரைக்குடியா?
ஆமாம், அப்படியே காட்டிட்டு போயிடும். சரி வர்றான் அவன்.
கார் போட்டுங்க, கார் போட்டுங்க, கார் போட்டுங்க, கார் போட்டுங்க, கார் போட்டுங்க, கார் போட்டுங்க. முதலாவதாக வடவயல் ஆட்சியை சேர்வு, இரண்டாவதாக காடச்சிவயல் தமிழ்நாச்சியார், மூன்றாவதாக
முன்னாடியே போட்டியாக இருக்கா?
ஆ இல்லை, அப்படியே
முன்னாடியே ரொம்ப போட்டியாக இருக்கா?
பிராமதி சாதனா
தான்
ஓட்டு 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 ஓட்டு.
பாண்டி, நான்காவதாக ஜெயங்கொண்டான் தனி டெம்போ டிராவல்
கேப்பு கேப்பு
சரி ஓடு ஓடு அப்படியே.
மாறிட்டானா?
ஆ போயிரு போ. ஓடு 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 ஓடு. அப்படியே போயிரு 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 அப்படியே அப்படியே போயிரு. அப்படியே மொதல் மாடு போயிரு.
அதான் அதெல்லாம் கட்டியாச்சா?
ஆ போதும், அது அதெல்லாம் அப்படியே மொதல் மாடு போ,
ரெண்டு மூணு கட்டி.
மொதல் மாடு போ, மொதல் மாடு போயிரு.
முன்னாடி போயிரு முன்னாடி போயிரு முன்னாடி போயிரு.
யாரும் மாடு மறிச்சு விட்டாதீங்க. மறிச்சு விட்டீங்கன்னா தடை அறிவிக்க மாட்டோம். யாரு மறிச்சு விட்டாலும் செம்பு சதீஷ் செம்பு ஆட்டோ கார் போட்டு கார் போட்டுமலே. முதலாவதாக வருகின்ற மாடு வடவயல் ஆர்கேஸ் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி கருவடு சேரி ரமேஷ். இரண்டாவதாக தேவண்ட அண்ணே கார் போட்டுமனே கார் போட்டுமனே கார் போட்டுமனே. அண்ணே வண்டி கொஞ்சம் முன்னாடி ஓட்டிக்கிறேன், டூ வீலர் போகாதீங்களே, போனேன் முன்னாடி போனேன்.
ஓடு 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 முன்னாடி போ.
முதலாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை, இரண்டாவதாக ஜெயங்கொண்டான் தர்ணேஷ் நாட்டுச்சேரி பிரபஞ்ச அம்பலம்.
ஓடு ஓடு
தற்பொழுது சதீசா
ஓடி ஓடி ஓடி
சதீசா பிரசாத்தா சதீசா பிரசாத்தா. முதலாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை, இரண்டாவதாக தர்ணேஷ் மோட்டார்ஸ் பிரபஞ்ச அம்பலம் நாட்டுச்சேரி, மூன்றாவதாக காலத்திருவில் தமிழ்நாச்சியார், நான்காவதாக ஆலத்துப்பட்டி பாண்டி கிராமதி சாதனாஸ்ரீ.
ஓடி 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 ஓடி. ஆ போ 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 போ.
ரேசன் சூர்யா மறுசுக்காதீங்க, பின்னாடி வர்ற மாடு மறுசுக்காம ஓட்டுங்க. மாடு மாடு மறுசுக்காம மாட்டுக்கு மாடு வரசு மட்டும் ஓட்டணும். மாடு மறுசுக்காம வரசு மட்டும்தான் ஓட்டணும். பதினோரு மாட்டுல மூணு மாடு தனியா வருதுன்னு.
ஸ்லோ ஸ்லோ.
முதலாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை அவர்களுடைய மாடு, அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கருடி சேரி ரமேஷ் அப்பு. இரண்டாவதாக வருகின்ற மாடு ஜெயங்கொண்டான் தர்ண மோட்டார்
அப்படியே அப்படியே ஓடுறியா? ஓடு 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 ஓடு.
நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். அண்ணே கார்
ஆ விட்டுருவாங்க. அங்கே இருந்து போட்டியாக இருக்க மாதிரி இருக்கு.
பின்னாடி ஒரு பைக்கு என்னன்னு வேலை, பின்னாடி ஒரு பைக்கு என்னன்னு வேலை.
ஆ
வாங்கனே ஸ்லோ பண்ணு வந்து மாட்டுக்கார தாக்கம் போல எரியட்டும். சாரதி நீ தார்கார நீ ஸ்லோ பண்ணுனே, தார்கம் போல எரியட்டும். அண்ணே நீ மாட்டுக்காரர். இரண்டாவதாக ஜெயங்கொண்டான் நாட்டுச்சேரி, மூன்றாவதாக பெரிய கோட்டை காடாச்சிவயல், நான்காவதாக கிராமதி
ஓடு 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 ஓடு.
ஆலத்துப்பட்டி, ஐந்தாவதாக
ஆ போயிரு போயிரு.
மூன்றாவதாக காடாச்சிவயல், நான்காவதாக அண்ணே நீங்க வாங்க புல்லட்டு. அண்ணே நீங்க புல்லட்டு வாங்கனே. அண்ணே இந்த டூ வீலர் முன்னாடி போகணும். அண்ணே நீங்க தானே சாவி வண்டி கட்டிக்கல, நீங்க முன்னாடி போங்கண்ணே. மாடு கூட வருதுனே, மாடு கூட வருதுனே, ஓடுங்கண்ணே. அண்ணே நீங்க தெம்பு குறைங்க. கார் வண்டிக்கு அண்ணே கார் மெதுவானே, கார் மெதுவா, கார் மெதுவா. முதலாவதாக வருகின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் வடவயல் ஆர் கே சேர்வை.
ஓடி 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 ஓடி
முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வடவயல் ஆர் கே சேர்வை. அதான் கார் மெதுவா போட்டும், இடம் பார்த்து நிறுத்திக்கங்க. நின்று போட்டும், இடம் பார்த்து திருப்பிங்க. கள்ளமனகர் பஸ் ஸ்டாப் போயிருங்க.
ஓடு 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 ஓடியோ
நீண்ட நெடிய போராட்டம். சதீஷா, ரமேஷா, பிரசாத்தா. சதீஷா பிரசாத். தற்பொழுது முதலாவதாக காலத்தி வயல், முதலாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை, இரண்டாவதாக காலத்தி வயல், மூன்றாவதாக ஜெயங்கொண்டா நாட்டுச்சேரி, நான்காவதாக ராஜேந்திர ஓட்டர் கோட்டூர் ஆலம்பாடி காளி, நான்காவதாக தற்பொழுது நான்காவதாக ஆலம்பாடி காளி துணை. அண்ணே எப்படியே பஸ் ஸ்டாண்ட்ல எப்படியே நிறுத்திக்கங்கண்ணே, கள்ளமனூர் பஸ் ஸ்டாப்ல. ஆ அடுத்த பஸ் ஸ்டாப்ல போய் நிறுத்திங்கண்ணே. அப்படியே மெதுவா போட்டுமே, மெதுவா போட்டுமே. பதினோரு மாட்டுல நாலு ஆறு ஏழு எட்டு மாடு கண்ணுக்கு தெரியுதுண்ணே. முதலாவதாக வருகின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் வடவயல் ஆர் கே சேர்வை அவர்களுடைய மாடு. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கருவடிச்சேரி ரமேஷ். இரண்டாவதாக வருகின்ற மாடு காடத்தி வயல் தமிழ் நாச்சியார், அதனை ஓட்டி வருகின்ற சாரதி பிரசாத் கரண். மூன்றாவதாக வருகின்ற மாடு ஜெயங்கொண்டான் தர்ணீஸ் மோட்டார்
அப்படியே விட்றியா விட்றியா?
விடவா?
ஆ
நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் வளையல்வயல் முத்து முத்து அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி சதீஷ்.
இது வேறு ஆள் இதில்.
பதினேழு வண்டியில நான் மூணு வண்டி தனியான. முதலாவதாக வருகின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம். அடுத்த பஸ் ஸ்டாப்ல அந்த பஸ் ஸ்டாப்ல போய் லெப்ட் நிறுத்திக்கங்க, மாடை விட்டுருவோம். முதலாவதாக வருகின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம்
ஓடு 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 ஓடு.
மாடு போக்குங்க. முதலாவதாக காட வடவயல், இரண்டாவதாக காடத்தி வயல், மூன்றாவதாக ஜெயங்கொண்டான் நாட்டுச்சேரி, நான்காவதாக ஆலம்பாடி காளிதுணை.
நாலு ஆலம்பாடியா?
ஆ மூணு அஞ்சு தான்.
அஞ்சு தானே? ஆ ஆ ஓடு ஓடு ஓடிக்க ஓடு ஓடு ஓடிக்கா. ஆ ஓடு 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 ஓடி சுத்திரு.
மூணு நாலு அஞ்சுமே நல்ல போட்டியா இருக்கு.
ஓட்டு ஓட்டு கொடி எங்க? கொடி யாரும் காட்ட மாட்றாங்க. கொடி யாரும் காட்ட மாட்றாங்க.
இதான் இதான் கொடி.
கொடி கா ஒரு ஆள் தான் சொன்னாங்க, ரெண்டு ஒரு ஆள் தான் சொன்னாங்க, ரெண்டு பேரும் பிடிக்கிறா.
நிப்பாட்டி காட்டு காட்டிக்குமா?
ஒரு ஆள் சுற்றிரு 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 சுற்றிரா சுற்றிரா மாறும்டா.
ஒரு மாட்டை விட்டாலும் நம்மளும் வச்சு.
ஏய் நீ முன்னாடி பார்த்துக்க, நீ முன்னாடி பார்த்துக்க, முன்னாடி பார்த்து முடிஞ்சா உனக்கு ரைட்டு போய்க்க. ஓடு ஓடு, முன்னாடி பார்த்து முன்னாடி பார்த்து.
ஏ பிடிச்சிட்டு வர்றாங்க.
ஏய் காலி பண்ணிட்டாங்க, காலி விட்டாங்க. அடப்பாவி. ஐயோ ஓட்டு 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 ஓட்டு. அண்ணா அண்ணா நக்காரா. சரி சரி. ஐயா அண்ணே அண்ணே. Slow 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 slow.
அட வாங்கண்ணே.
அப்படி திருப்பு.
இந்தால மாடு வருது,
அண்ணே வாண்ணே, கொஞ்சம் மாடு.
மாட்டை பிடிக்கிற இதுல பிடிச்சிக்கலாம்.
கமிட்டி நீங்களே எப்படி இருக்கிய?
வாடா தம்மு.
ஸ்லோ ரைட்டில் போ, ரைட்டில் போ, ரைட்டில் போ. இந்த மாடை விடு.
இதுதான் நல்ல அடியானா
To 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 to.
மனசை விட்டுருச்சு. அந்த மறுபடியும் உள்ள போயிருச்சு.
அது யாரு?
அது ஏசேன்
ஐயே,
என்ன அவன் மனசை விட்டுருச்சு.
மொதல் மாடு போ. அடிக்கிற மாதிரி தான் ஓடிடு. உமேசன் அடிக்கிற மாதிரி தான் போயிரு. ஏ
அதுக்காக எங்க கொடி திருப்பினது.
ஐயே,
முன்னாடி ஓட்டிங்க, மாடு ஓட்டிங்க, கார் ஓட்டுங்க.
குடி கெடுத்துட்டாங்க.
ஆ ராஜபாளையம் சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான ஓட்டு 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 ஓட்டு. முத மாடு அதான் அடிக்கிற மாதிரி இருக்கான்னு பார்த்தியா? ஆ ஓட்டிரு.
கார் மெதுவா போட்டுமே, கார் மெதுவா போட்டு, கார் மெதுவா போட்டு, கார் மெதுவா போட்டு, கார் மெதுவா போட்டு. ஓட்டாளி தண்ணி கேட்கிறாரு, தண்ணி.
மாடு முத மாடு
குடிக்க தண்ணி வேணுமா?
அண்ணே தண்ணி எல்லாம் யாரும் கொடுக்க கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா? ஓட்டாளி யாரும் கொடுத்தாங்கன்னா பரிசு அறிவிக்க மாட்டோம்.
விக்கிட்டு சாப்பிட்றையா?
குடிக்கிற தண்ணியா உங்களுக்கு மாதிரி தான் அடுத்த ஆளுக்கும் அந்த வேலையே இருக்க கூடாது. மாடு ஓட்டுங்க, எல்லாருக்கும் ஒரு சட்டம். அண்ணே பின்னாடி ஒரு டூ வீலர் பின்னாடி மாடு வருது, மாடு டூ வீலர் நிறுத்துங்க. முதலாவதாக வருகின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் வடவயல் ஆர் கே சேர்வு. சாரதி கிட்ட வேணா வாங்கிக்கோங்க, பின்னாடி வர சாரதி கிட்ட. முதலாவதாக வருகின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் வடவயல் ஆர் கே சேர்வு. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கருவடிச்சேரி ரமேஷ் அப்பு. இரண்டாவதாக வருகின்ற மாடு ஜெயங்கொண்டான் தர்ணீஸ் டெம்போ டிராவல்ஸ் நாட்டுச்சேரி பிரபஞ்ச அம்பலம் வளையல் முத்து அம்பலம் சாமி அம்பலம்.
ஓடு ஓட்டு ஓடு ஓடு. இல்லை அப்படியே பின்னாடி போ, அப்படியே பின்னாடி போ, பின்னாடி ஓடு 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 ஓடு.
நான்காவதாக கோட்டூர் மஞ்சள் வீரன் காளிதுணை ஆலமாடி காளிதுணை.
அப்படியே அப்படியே பின்னாடி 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 பின்னாடி
அண்ணே இந்த ரெண்டாம் மாட்டுக்கு பின்னாடி இத்தனை டூ வீலர் வருது, நிறுத்துறீங்களா என்ன சொல்றீங்க? பூரா மாட்டுக்கார அந்த அவன் வர்ற ஆளு. அண்ணே போலீஸ் வந்தா ஐயா மாவட்டம் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக
ஓடு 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 விரசு
ஓட்டி வருகின்ற சாரதி கருவடிச்சேரி ரமேஷ் அப்பு. கார் மேல போட்டுங்க, கார் மெதுவா போட்டுங்க. டூ வீலர் பின்னாடி, டூ வீலர் முன்னாடி போங்க, டூ வீலர் முன்னாடி போங்க, கார் மெதுவா போட்டுங்க. முதலாவதாக முதலாவதாக வருகின்ற மாடு சாரதியை கவனித்துட்டு உங்களுக்கு வலது பக்கத்துல பஸ் இருக்குது. தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா அறிவிக்க மாட்டோம் தம்பி. தண்ணி ஊற்றி மாடு பரிசு இல்லாம பண்ணிடாதீங்க. கட்டாயம் அறிவிக்க மாட்டோம். சிவகங்கை மாவட்டம் கார் போட்டோம். தண்ணி ஊற்றுறீங்கன்னா கட்டாயம் அறிவிக்க மாட்டோம்.
பேர் பேர் மொத மாடு பேர், மொத மாடு பேர், மொத மாடு பேர்.
கட்டாயம் அறிவிக்க மாட்டோம். மாவட்டம் ஜெயங்கொண்டான் சர்வீஸ் டெம்போ டிராவல்ஸ் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் வளையன்மை
ஓடு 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 ஓடி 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 ஓடி
போட்டுமே, கார் மெதுவா போட்டுமே. இந்த வர டூ வீலர் பூரா உங்களுக்கு பின்னாடி வச்சுக்கோங்களேன். இரண்டாவதாக வருகின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் ஜெயங்கொண்டான் சர்வீஸ் டெம்போ டிராவல்ஸ் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் we are Muthu Ambalam.
ஓடி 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 ஓடி
ஓட்டி வருகின்ற சாரதி திருவருந்தாவயல் சதீஷ் சரவணன்.
ஓடி
மெதுவா போட்டுமே, டெம்போ கார் மெதுவா போட்டுமே.
ஓடி ஓடி ஓடி
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பீர்களை பெரியசாமி அம்பலம். நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா
ஓடு ஓடு ஓடு. பதினொன்று சீட்டு திருக்கலக்காரு திருக்கலக்காரு சீட்டு பதினொன்று.
ஆ
மனோஜ்.
கடைசி சீட்டு அதான்.
இல்லை இல்லை
ஏ கடைசி சீட்டு தாயா?
பதினோரு மாட்டுல ரெண்டு மாடு தனியா வருதுனே.
ஏழுண்ணே.
பதினோரு மாடு.
நடைபெறுகின்ற
அட பதினோரு மாடுண்ணே.
ஆ
ஜெயங்கொண்டான் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற நான்காம் ஆண்டு பந்தய விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஏழு இது எட்டு சூர்யா
நடைபெறுகின்ற நடுமாட்டில் பதினோரு வண்டியில ரெண்டு மாடு தனியா.
பதினோராயிரம் எழுதுவா?
முதலாவதாக வருகின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்ட ஆர் கே சேர்வை அவர்களுடைய மாடு வடவயல்.
கல் வந்துச்சுன்னா அந்த கல்.
இரண்டாவதாக வருகின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா கார் மெதுவா போட்டுமே அண்ணே, நீங்க யாரும் அதான் கேட்டு மேல மேல கேட்டு ஓட்டாதீங்க.
ஓட்டி ஓடி.
நீங்க காரை குறைங்கண்ணே. டூ வீலர் போட்டு நீ என்ன குறைங்க குறைங்க காரை குறைங்க காரை குறைங்க காரை குறைங்க.
ஏன் அங்கே போட்டியாக இருப்போமா?
ஓட்டாளி ஓட்டி எரியட்டும்ல கம்ப ஓட்டி காரை குறைங்க.
ஓட்டு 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 ஓட்டு.
நீ குறைங்க. இப்ப போட்டுமே இப்ப போட்டுமே போட்டுனே போட்டுனே இப்ப போட்டுனே இப்ப மெதுவா போனே அப்படியே போனே அப்படியே போனே போட்டுமே கார் போட்டுமே கார் போட்டுமே கார் ஓட்டுனே ஓட்டு ஓட்டுறாங்க. ஆனா உங்க ஓட்டாளி உங்க ஓனர் தான் போறாங்க. உங்க ஓனர் தான் போறாங்க. உங்க ஓனர் தான் போறாங்க. ஓட்டுனே கார் ஓட்டுனே உங்க ஓனர் தான் போறாங்க எல்லாரும். முதலாவதாக வருகின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்து கார் போட்டுமே கார் போட்டுமே கார் போட்டு பைக் சேராதீங்க. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆர் கே சேர்வை வடவயல் போட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் அப்பு.
ஏன் அங்கே நல்ல போட்டியாக இருக்கியா? நல்ல போட்டியாக இருக்கு.
இரண்டாவதாக வருகின்ற மாடு ஜெயங்கொண்டான்
ஓ
மூணு நாள் நல்ல போட்டியாக இருக்குது. சரி எடுக்க முடியும்.
தர்ணீஸ் டெம்போ டிராவல்ஸ்
அப்பவா
தூரம் இருக்கா அப்படி? அப்போ போ அப்போ ஓடு ஓடு ஓட்டு ஓடு
நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பரன் ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவல் சதீஷ் சரவணன். சார் இந்த மூணு பேர் வராங்களே, உங்களை முன்னாடி போக சொல்லுங்க, முன்னாடி போக சொல்லுங்க உங்களை.
ஓட்டு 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 ஓட்டி ஓட்டி ஓட்டி
முதலாவதாக வருகின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் வடவயல் ஆர் கே சேர்வை அவர்களுடைய மாடு முதலாவதாக.
அட எனக்கு வழி விடுங்க.
இரண்டாவதாக வருகின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் ஜெயங்கொண்டான் தர்ணீஸ் டெம்போ டிராவல்ஸ் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். டெம்போ அப்படியே போட்டுமே, டெம்போ அப்படியே போட்டுமே. டூ வீலர் போக சொல்லுங்க, போக சொன்னா நீங்க யார் பேச்சையும் கேட்டு ஓட்டாதீங்க டெம்போ. முதலாவதாக வருகின்ற மாடு முதலில் கொடியெடுத்து முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட. ஆமா மூணு மாடு வருது அந்த சேர்வை அவர்களுடைய மாடு முதலாவதாக.
ஓடு ஓடு ஓடி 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 ஓடி
இரண்டாவதாக வருகின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் ஜெயங்கொண்டான் தர்ணீஸ் டெம்போ டிராவல்ஸ் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவல் சதீஷ் சரவணன். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக திருக்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம்.
ஓடி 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 ஓடி
நான்காவதாக Kottur மஞ்சள் ஊரை காலிதுணை, ஆலம்பாடி காலிதுணை. போட்டி நீண்ட நெடிய போராட்டம். ஒன்னு ரெண்டுக்கு போராட்டம், ரெண்டு மூணு நாலு அஞ்சுக்கு போராட்டம். முதல் ரெண்டு மாடு தனியா, பின்னாடி மூணு மாடு தனியா.
ஓடி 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 ஓடியா
ஜெயங்கொண்ட நாட்டு இளைஞர்களால் நடத்துகின்ற நான்காம் ஆண்டு பந்தயம் நடுமாடு வண்டி பந்தயம் வந்து கொண்டிருக்கின்ற கொடி எடுத்து முதலில் கொடி எடுத்து முதல் மாடா வர்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் வடவயல் ஆர் கே சேர்வை அவர்களுடைய மாடு முதல் மாடா வருது.
ஓடி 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 ஓட்டிங்களா? ஓட்டிக்க ஓட்டிக்க.
அதனைத் தொடர்ந்து இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் ஜெயங்கொண்டான் தர்ணீஷ் டெம்போ டிராவல்ஸ் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் அவர்களுடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா பேர்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம், தஞ்சை மாவட்டம் கரம்பக்காடு செங்காந்தல் அயன் அசலாம் அவர்களுடைய மாடு மூன்றாவதாக. நான்காவதாக வருகின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலம்பாடி காலிதுணை மஞ்சள் ஊரணி காலிதுணை போட்டி வருகின்ற சார் மூணு நாலு தனி மாடு உதவி பண்ணக்கூடாது வெள்ளக்கட்டை. முதலாவதாக வருகின்ற முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வருகின்ற மாடு சதீசா ரமேஷா, சதீசா ரமேஷா, சதீசா ரமேஷா, சதீசா ரமேஷா, சதீசா ரமேஷா.
ஓடு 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 ஓடு
மாடு மறிச்சுக்காம அரசு ஓட்டணும். மாடு மறிச்சுக்க கூடாது. நாலு ரெண்டு உள்ளோட்டி மாடு சமம் கட்டிட்டா வண்டியில ஏறிடணும். சதீசா ரமேஷா, சதீசா ரமேஷா, சதீசா ரமேஷா. அப்புவா சரவணனா, அப்புவா சரவணனா, அப்புவா சரவணனா. நீண்ட நெடிய போராட்டம், நீண்ட நெடிய போராட்டம். மீண்டும் முதலாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை. வடவயல் ஆர்கே சேர்வையா ஜெயங்கொண்டன் தர்ணீஷ் டெம்போ டிராவல்ஸ் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலமா?
ஓடு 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 ஓடு
வடவயலா நாட்டுச்சேரி ஜெயங்கொண்டானா? வடவயலா நாட்டுச்சேரி ஜெயங்கொண்டானா? சதீசா ரமேஷா அப்புவா சரவணனா? முதலா முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை.
ஓடு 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 ஓடு.
டெம்போ போட்டும்னே, கார் போட்டும்னே, கார் போட்டு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக ஆர்கே சேர்வை.
ஐயே எங்கே வர
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக ஆர்கே சேர்வை. பார்த்து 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 சதீஷ். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக ஆர்கே சேர்வை. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக ஆர்கே சேர்வை வடவயல்.
ஓட்டு ஓட்டு
முதலில் கொடி எடுத்து முதல் மாடு தனியா வருது.
ஓட்டு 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 ஓட்டு.
வடவயல் ஆர்கே சேர்வை. டெம்போ ஓரமா நிறுத்திக்கணும், ஓரமா நிறுத்திக்கங்க, ஏத்தி நிறுத்திங்க.
இதுதானே இல்ல
ஆ சரி சரி.
முதலில் கொடி எடுத்து முதலாவது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வருகின்ற மாடு வடவயல் ஆர்கே சேர்வை.
ஆ ஓடு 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 ஓடு.
போதும் போதியா போதியா
ரமேஷ் ரோட்ல தள்ளி நில்லுங்களே.
கோர்ட்டுக்கு போனா தானே பிரைஸு.
மத்தாலும் உதவி
லேசா பார்த்து பார்த்து ஓட்டு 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 ஓட்டு. ஆளாலாம் இருக்கக்கூடாது. சீட்டு வரும்,
மத்தாலும் விடுன்னு சொல்லிட்டேன்.
சீட்டு வரும்.
சதீஷே மத்தால விட சொல்லு.
இத்தனை பேர் உதவி பண்ணினா பரிசு அடிக்க மாட்டோம்.
ஏய் ஏய்
பரிசு கமிட்டி முடிவு பண்ணி தான் அறிவிப்போம். இத்தனை பேர் உதவி பண்ணீங்கன்னா கமிட்டி முடிவு பண்ணி தான் பரிசு அறிவிப்போம். பாத்துக்க சதீஷ், மாடு ஆட்டோமேட்டிக்கா ரிசல்ட் ஆயிரும். யார் உதவி பண்ணாலும் வா. கொடி வாங்கிங்க, கொடி வாங்கிங்க. மூன்றாவதாக பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம். மூன்றாவதாக வெற்றி பெற்ற மாடு சிவகங்கை மாவட்டம் பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம். தஞ்சை மாவட்டம் கரம்பக்காடு செங்காந்தல் அயன் பிரதர்ஸ். ஓட்டி வந்த சாரதி ராஜமாணிக்கம் பயபாலா. நான்காவதாக வெற்றி பெற்ற மாடு மஞ்சள் ஊரணி காளிதுணை ஆலம்பாடி காளிதுணை. கொடி அங்க சீட்டு எழுதணும். அல்லேனே.